ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா சனியன் சக்கரை paper id பைத்தியத்துக்கு தான். ஏட்டா சும்மாவே இருக்க மாட்டியா? உன் கையும் காலையும் வச்சு சும்மா இருந்தா என்னல? ஆ? ஏம்ல அந்த அநியாயம் பண்ணி வச்சிருக்க? ஆ? gpmuthu sadhanaக்கா என்னைய மூணு பேரையும் சேர்த்து கக்கூசுல போய் உக்கார்ற மாதிரி அப்படியே அசிங்க அசிங்கமா சை கன்றாவியா உக்கார வச்சு எடிட் பண்ணிட்டு இருக்கிறான் மெண்டல் பிடிச்சவன. டேய் சனியன் சக்கடை, கையில கிடைச்சன்னு வச்சுக்கோ, இழுத்து வச்சு அறுத்து கூட அறுத்து ஏன் இதுல போவான். வந்துட்டா எடிட் பண்றது பாரு, அப்படியே நேச்சுரலா எடிட் பண்ணி வச்சிருக்கான். சரி அதுதான் போட்டு விட்டுறலாம். எங்க மச்சான் கூட ஒரு ஸ்டில்லு போட்டு வச்சிருக்கேன். அது உனக்கு பொறுக்கலையா? அதுல கொண்டு போய் gpmuthu மாமா தலையை கொண்டு போய் ஒட்டி வச்சுட்டான். அவர் மூக்கால அழுகுதாரு, என்ன selvarani இந்த மாதிரி அநியாயம் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. உன் கூட ஒரு போட்டோ கூட எடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி மூக்கால அழுகுதாரு. என் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு அத்தனை பேரும் பயப்படுதானு. ஏல என்னெல்லாம் அநியாயம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க மெண்டல் பிடிச்சவன சனியன் சக்கடை. அப்புறம் வந்த நேர்ல வந்தவனை தூக்கி போட்டு மிதிச்சே விடுவேன். ஏன் இதுல போவான். வந்துட்டான் எடிட் பண்றதுக்கு. மூஞ்சி முகரையும் பாரு, எப்படி அப்படி நேச்சுரலா எடிட் பண்றிய? ஆ அப்படியே ஒரிஜினலா இருக்கு. பைத்தியம் முடிச்சவன வந்துட்டான், மூஞ்சி முகரையும் பாரு.